சிக் ஆட்சியாடா இது அப்படின்னு சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டில் திமுக ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கேடானது நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் அது குறித்துலாம் பேசாம மடைமாற்று அரசியல், அண்ணா திமுக குறித்து பேசுறது, பாஜக குறித்து பேசுறது, அதுக்கப்புறம் எஸ்ஐஆர் குறித்து பேசுறது, இப்படின்னு மடைமாற்று அரசியலை செய்யறாங்களே தவிர்த்து கையாலாகாத திமுக அரசாங்கத்தினுடைய ஆட்சி தோல்விகளை வந்து பேசுவதே கிடையாது. ஊடகங்களும் கள்ள மௌனம் வந்து சாதிக்கிறாங்க. இந்த அளவுக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் ஊடகங்களுக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னு தெரியல. ரொம்ப பரிதாபகரமாக, ரொம்ப கேவலமாக ஊடகங்கள் நடந்துக்கிறாங்க. இப்போ தொடர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கானது சீர்கேடு ஏற்பட்டிருக்கு, ரொம்ப கேடுகட்ட அளவில் போயிட்டு இருக்கு அப்படின்றத தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள், சீமான் அவர்கள், அப்புறம் பாஜக தரப்பினர் எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இன்னொரு உதாரணமாக தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு எவ்வளோ சீர்கெட்டு கேவலமாக போயிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இன்னொரு உதாரணமாக கோயம்புத்தூர்ல நேற்று இரவு ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. இப்படியான சம்பவங்களை பார்க்கும் பொழுது கூட திமுக சிறப்பான ஆட்சி தான் நடத்துறாங்க அப்படின்னு சிலராலாம் எப்படி வாய்க்கூசாம பேச முடியுது அப்படின்னு தெரியல. முதல்ல இந்த சம்பவத்தை பார்த்தோம். நீங்க சம்பவத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. கோயம்புத்தூர்ல நேற்று இரவு வந்து விமான நிலையம் பின்புறமாக ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால ஒரு ஆண் பெண், அவங்க நண்பர்கள், இந்த பெண் வந்து ஒரு கல்லூரி மாணவி, பிஜி முதலாம் ஆண்டு படிக்கக்கூடியவங்க, முதுகலை பட்டப்படிப்பு படிக்கிறாங்க, முதலாம் ஆண்டு படிக்கக்கூடியவங்க, சட்டம் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாணவியும் அவங்களுடைய நண்பரும் வந்து நின்று பேசியிருந்திருக்காங்க. ஒரு காரில் வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்பொழுது அந்த பகுதியில் ஒரு 3 பேர் நல்ல போதையில் ஒரு 3 பேர் வந்து அந்த மாணவனை அடித்து அவனுக்கு பலத்த வெட்டு விழுந்திருக்கு. நல்லா வெட்டி அவனை வந்து துரத்தி விட்டு இந்த மாணவியை வந்து கார்ல இருந்து கடத்திட்டு போயிட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து செய்திருக்காங்க அப்படின்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சியை தமிழ்நாடு முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்கு அரசாங்கம் அப்படின்னு மக்களை முகம் சுழிக்க வைக்கிற அளவுக்கு இந்த சம்பவமானது நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய எக்ஸலத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. 2/11/2025 அன்று இரவில் கோவை விமான நிலையத்தின் பின்புறம் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை 3 இளைஞர்கள் தாக்கி கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்த நிலையில் வன்கொடுமைக்கு பிறகு பாதிப்புக்குள்ளான மாணவியை தனியார் கல்லூரி பின்புறம் தூக்கி எறிந்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர் என்றும், பாதிப்புக்குள்ளான மாணவி 3/11/2025 அன்று அதிகாலையில் காவல்துறையினரால் மீட்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாக வரும் செய்திகள் தமிழகத்தில் காவல்துறை என்று ஒன்று உள்ளதா என்ற கேள்வி அனைவரிடமும் எழுப்பியுள்ளது. பெண்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்துவிட்ட ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு எனது கண்டனங்கள் அப்படின்றத அவரு பதிவு பண்ணியிருக்காரு. அந்த மாணவன், அதாவது இந்த பெண் கூட நின்று பேசிக்கிட்டு இருந்த அந்த இளைஞருக்கு வந்து வெட்டு, பயங்கரமான வெட்டு விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட 18ல இருந்து 20 தையல்கள் வரை போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாணவியுமே வந்து ஆபத்தான நிலையில தான் இருக்காங்க அப்படின்றது அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் தெரிவிக்குது. எவ்வளவு ஒரு கொடூரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு அப்படின்றத பாருங்க. ஒரு கல்லூரி மாணவி அண்ணா பல்கலைக்கழகத்துல வளாகத்துக்குள்ள போயிட்டு ஞானசேகரன் என்ற ஒரு அயோக்கியன், திமுக கட்சிக்காரன், அமைச்சர்கள் கூட புகைப்படம் எடுத்துக்கொண்ட ஒரு அயோக்கியன் போயிட்டு ஒரு வேலையை பார்த்தான். அந்த சூடே இன்னும் தனியில, அந்த பதட்டத்திலேருந்தே மக்கள் இன்னும் வெளியே வரல. என்னடா இது, தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம், அதுவும் சிட்டி சென்னையில கிண்டியில், அதுவும் நகரத்தினுடைய ஒரு மையப்பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகத்துக்கு வளாகத்துக்குள்ள போயிட்டு ஒரு அயோக்கியன் தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கான் அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் அப்போது வைக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு இல்லை, ஒரு மாணவி தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. Okay, right. அப்படியான ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திச்சு. அந்த சம்பவத்தினுடைய அந்த அதிர்வுகள் குறையாத இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இப்போ இன்னொரு கல்லூரி மாணவி இப்படியான தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்காங்க. எவ்வளவு ஒரு மோசமான சூழல்ல தமிழ்நாடு இருக்கு அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களுடைய ஒரு ட்வீட் பார்த்தேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத பாருங்க. அவர் இன்னும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில இன்னொரு விஷயத்த ஒரு பதிவு பண்றார். அண்ணாமலை அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதோ காவல்துறையின் மீதோ சிறிதும் பயமில்லை என்பதையே பெண்களுக்கு எதிரான இது போன்ற தொடர் குற்றச்சம்பவங்கள் காட்டுகின்றன. திமுக அமைச்சர்கள் முதல் காவல்துறையினர் வரை பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்கும் போக்கையே மேற்கொள்கின்றனர். பாலியல் குற்றங்களை தடுக்கவோ பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கவோ திமுக ஆட்சி தவறிவிட்டது அப்படின்றத சொல்றாரு. இப்படி ஒரு கையாலாகாத நிலையில் காவல்துறையை வைத்திருக்கும் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டும் அப்படின்றத சொல்றாரு. அமைச்சர்களும் காவல்துறையினரும் பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்கும் போக்கையே மேற்கொள்கின்றனர் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்காரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்றதே தெரியல. தொடர்ச்சியாக இந்த போதை அப்படின்ற ஒரு விஷயத்தினால தமிழ்நாடு சீர்கெட்டு போயிட்டு இருக்கு அப்படின்றது ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய செய்திகள் தெரிவிக்குது. இந்த சம்பவம் நடந்துச்சு இல்லையா, இந்த சம்பவம் நடந்த அந்த பகுதியில் சட்டவிரோதமாக ஒரு மதுபான கூடம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அந்த மதுபான கடையை வந்து பாரை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க அடிச்சு உடைச்சிருக்காங்க. இது சட்டவிரோதமாக இயங்கவே தான் இங்கே வந்து மது வாங்கியிருக்கானுங்க, குடிச்சிருக்கானுங்க. ஸோ இப்படியான ஒரு சம்பவம் வந்து அங்கே ஏற்பட்டிருக்கு அப்படின்ற காரணத்தினால அந்த பாரை நாம் தமிழர் கட்சிக்காரங்க அடித்து உடைச்சிருக்காங்க. ரொம்ப கேவலமான சூழல்ல இன்னைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. ரொம்ப நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழ்நாடுன்றது வெறும் இதோ பாண்டிச்சேரி மாதிரி கோவா மாதிரி ஒரு சின்ன மாநிலம் கிடையாது. இது மிகப்பெரிய மாநிலம். இந்த மாநிலத்தினுடைய அளவு தான் பல நாடுகளுடைய அளவு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாநிலம் தமிழ்நாடு. அப்படி இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்கு பிரச்சனைங்க இருக்கு, போதையால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது, ரவுடிகளால பிரச்சனை ஏற்படுது, மாமூல் கேட்கறான், கடையை உடைக்கிறான், வியாபாரம் பண்ண முடியல, பெண்கள் நிம்மதியாக சாலையில போக முடியல, எவ்வளோ பிரச்சனைகள் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் சட்ட ஒழுங்கு அவ்வளோ கேவலமா போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த சூழல்ல நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன பண்ணணும்? பொறுப்புள்ள ஒரு ரொம்ப ஒரு பொட்டன்ஷியல் உள்ள ஒரு டிஜிபியை போட்டு இப்படியான விஷயங்கள் நடக்காம கட்டுப்படுத்தணும்ல. ஆனா நம்மளுடைய முதலமைச்சர் என்ன தெரியுமா பண்ணாரு? 7வது 8வது ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு டிஜிபி போட்டார். ரெகுலர் டிஜிபிலாம் கிடையாது. ரெகுலரா ஒரு டிஜிபி இருந்தார் இல்லையா, அவர் வந்து ரிட்டையர் ஆகி போயிட்டாரு. அதன் பிறகு அதை விட ஒரு பொட்டன்ஷியல் உள்ள ஒரு டிஜிபி போடணும்ல. ஆனா நம்ம முதல்வர் என்ன தெரியுமா பண்ணாரு? அப்படி இருந்த ஆட்களை எல்லாம் தள்ளி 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 போட்டு 7வது 8வது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை கொண்டு வந்து பொறுப்பு டிஜிபியை போடுறார். பொறுப்பு டிஜிபியை எந்த அளவுக்கு மற்ற அதிகாரிகள் மதிப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா திமுக போன்ற ஆட்சியாளர்கள் ஆட்சி கட்டில் இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இவர் இருப்பார், போயிடுவாரு, அதனால பெரிய அளவில் இவருடைய குரல்கள் எடுபடாது அப்படின்னு நிறைய பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. பொறுப்பு டிஜிபியை போட்டதன் மூலியமாக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்ல வராரு தமிழ்நாட்டுக்கு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னும் பொழுது ரொம்ப பொட்டன்ஷியல் உள்ள ஒரு அதிகாரியை போட்டு அதை கட்டுப்படுத்தணும். ஆனா நம்மால் என்ன பண்றாரு, 7வது 8வது ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒருத்தரை கொண்டு வந்து ரெகுலர் டிஜிபியா கூட போடல, பொறுப்பு டிஜிபியா போடுறாரு. இன்னும் ரெகுலர் டிஜிபி நியமிக்காம அப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை? ரெகுலர் டிஜிபியை போட்டு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுல என்ன பிரச்சனை தெரியல. உங்களுக்கும் அந்த விடை என்னன்னு தெரியாது, எனக்கும் ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்றது தெரியாது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கலெக்டிவா பார்க்க வேண்டிய ஒரு அவசியமானது இருக்கு. ஒரு சிறப்பான ஆட்சி சிறப்பான ஆட்சி அப்படின்ட்டு கேடுகெட்ட ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது போன்ற ஒரு ஆட்சி, இது போல ஒரு ஆட்சி வந்து தமிழ்நாடு இதுவரை சந்திராத ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். 6 to 11, 2006 to 2011 காலகட்டம் வந்து ரொம்ப மோசமான ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை பார்த்தது கிடையாது, நான் அதை பார்த்தது கிடையாது, நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், அதை விட ஒரு மோசமான ஆட்சி தான் 21 to 26 அப்படின்னு நினைக்கிறேன். இதில் 26 to 31 வேற போக போதா? அதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் கையில் தான் இருக்குது. உருப்படியாக ஒரு கூட்டணி அமைச்சு ஆக வேண்டிய வேலைகளை பாருங்க அப்படின்றது மக்களுடைய எண்ணமாக இருக்குது. என்ன பண்ணுறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படியான தொடர் சம்பவங்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஆளுமை திறன் அற்ற ஒரு நிர்வாகத்தை தான் காட்டுது. ஆளுமை திறன் அப்படின்றதே ஒரு விஷயமே இவங்ககிட்ட கிடையாது. நிர்வாகத்திறன், ஆளுமை திறன், இந்த விஷயமே இவங்ககிட்ட கிடையாது. ஒரு மட்டமான ஒரு கவர்மெண்ட் நடக்குது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே பதிவு பண்ணுங்க. அந்த பெண்ணுக்கு உரிய நீதியானது கிடைக்கணும். சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உரிய நீதியை வந்து பெற்று தருவாங்க அப்படின்ற என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. நம்புவோம், பெற்று தருவாங்க அப்படின்றத நம்புவோம். 7 தனிப்படைகளை அமைத்து அந்த அயோக்கியர்களை காவல்துறை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலும் வருது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.